நம பார்வதி பதே ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நமச்சிவாயவே ஞானமும் கல்வியும் நமச்சிவாயவே அறிவிச்சையும் நமச்சிவாயவே நானவின்றேத்துமே நமச்சிவாயவே நன்னெறி காட்டுமே. திருச்சிற்றம்பலம். மாதவ சிவஞான சுவாமிகள் அருளிய சோமேசர் முதுமொழி வெண்பா, பதிவு 41, தலைப்பு கல்லாமை. இதுக்கு இவர் எடுத்திருக்கிற குறள் மேற்பிறந்தாராயினும் கல்லாதார் கீழ்ப்பிறந்தும் கற்றார் அனைத்திலர் பாடு. அதாவது மேல் சாதியில் பிறந்தவங்களாக இருந்தாலும் மெய்ப்பொருள் ஞானம் இல்லாமல் இருந்துச்சுன்னா அவங்க கீழ்ப்பிறந்தும் இருக்கிறவங்க, அவங்க கற்றவங்களாக இருக்காங்கன்னா அவங்கள விட இவங்க கீழானவங்க தான் அப்படிங்கிறத எடுத்து சொல்கிறது இந்த குறள். இதுக்கு முந்தினதில் பதிவில் கல்வியை பற்றி எடுத்து சொன்னவர் இந்த பதிவில் அதை திரும்பி அழுத்தி சொல்கிறதுக்கு கல்லாமையை பற்றி தெய்வப்புலவர் எடுத்து சொல்கிறார். எதுக்கு படிக்கணுங்கிறத முதல்ல சொல்லி இப்போ படிக்காட்டி என்ன அப்படிங்கிறத எடுத்து சொல்கிறார். இதுக்கு நமக்கு மாதவ சிவஞான சுவாமிகள் எடுத்து சொல்லியிருக்கிற செய்யுள் மெய் திருவள்ளுவனார் வென்று உயர்ந்தார் கல்வி நலன் துய்த்த சங்கத்தார் தாழ்ந்தார் சோமேசா உய்தறியின் மேல் பிறந்தாராயினும் கல்லாதார் கீழ்ப்பிறந்தும் கற்றார் அனைத்திலர் பாடு அப்படிங்கிறது. கல்லாமை அப்படிங்கிறது கற்றல் செய்யாமல் இருந்தோம்னா அதனால் வர்ற நமக்கு இழிவை பற்றி பேசுறது தான் இந்த கல்லாமை. செய்யுள்ள என்ன சொல்கிறாரு, ஆராய்ஞ்சு அறிஞ்சோம்னா கல்லாதார், கல்லாதார் அப்படிங்கிறத மெய்ப்பொருளை கற்று அறியாதவர், மேல் பிறந்தாராயினும் உயர்ந்த ஜாதிகளில் பிறந்தவராய் இருந்தாலும் கற்றார் பாடு அனைத்து இலர், அதனை கற்றறிந்தாரது பெருமை அளவிற்றாய பெருமை இலர், அவரோட பெருமை பெருமை இல்லை. மெய்த்த திருவள்ளுவனார் திருவள்ளுவ நாயனார் வெற்றி பெற்று மேம்பாட்டடைந்தார். மெய்மை நாடாது கல்வி இன்பத்தை நுகர்ந்த கடைச்சங்க புலவர்கள் தாழ்வடைந்தார் ஆகலான் அப்படின்னு சொல்றார்.
இங்கே எடுத்து சொல்கிற கதையை பார்த்தோம்னா, திருவள்ளுவ நாயனார் தாம் அருளி செய்த tirukural ஐ அரங்கேற்றுவதற்காக சங்கத்திற்கு எழுந்தருளினார். அப்போது சங்கப்புலவர்கள் வந்து நாங்கள் இருக்கும் இச்சங்கப்பலகை உமக்கு நூலுக்கு இடம் தருமாயின் அதனை ஏற்றுக்கொள்வோம் அப்படின்னு சொன்னாங்க. வள்ளுவ பெருமானும் தமது ஏட்டினை சங்கப்பலகையில வைக்க அந்த பலகை ஏட்டளவுக்கு சுருங்குச்சு. மற்ற புலவர்கள் எல்லாம் ஏனை புலவர்கள் பலகையின் நின்றும் கீழே விழுந்தாங்க. அதுக்கப்புறம் திருவள்ளுவ நாயனாரை பலவாறு போற்றி பரவினர் அப்படிங்கிறது நமக்கு எடுத்து சொல்றார். இதையே வந்து புறநானூர்ல வேற்றுமை தெரிந்த நாற்பாலுள்ளும் கீழ்ப்பாலொருவன் கற்பின் மேற்பால் ஒருவனும் அவன் கட்படுமே அப்படின்னு சொல்லுது. நாலடியார்ல இதே இது சொல்லும்போது தோணியீர் இருக்குவான் தொல்லை வருணத்து காணீர் கடைப்பட்டான் என்றிகழார் காணாய் அவன்றுணையா வாறு போயற்றே நூல் கற்ற மகனுன்றனையா நல்ல கொளல் அப்படின்னு சொல்லுது. நாலடியார்ல இன்னொரு பதிவுல வந்து கலர் நிலத்து பிறந்த உப்பினை சான்றோர் விளைநிலத்து நெல்லின் விழுமி தாக்கொள்வர் கடைநிலத்தோராயினும் கற்றுணர்ந்தோரை நல் தலைநிலத்து வைக்கப்படும் அப்படின்னு சொல்றது. இதே இது வெற்றி வேற்கையில நாற்பார் குலத்தின் மேற்பால் ஒருவன் கற்றிலனாயிற் கீழிருப்பவனே. இன்னொன்னு வந்து எக்குடி பிறப்பினும் யாவரை யாயினும் அக்குடியில் கற்றோரை வருக வெண்பார் அப்படின்னு சொல்றாரு. இதே இது விநாயகர்ல வந்து சொல்றாங்க, உடல் வயத்தாகும் ஜாதி உயர்ந்தார் சாதி தாழ்ந்தோர் திடமுற உயிரினோடு செல்லுதுங் கல்வி தம்மால் அடர்த்தரு பெருமை எய்தார் ஆதலால் அகக்கண்ணாகி தொடர்புறும் கல்வி கல்லாத தொழிலினை விடவே வேண்டும் அப்படின்னு சொல்றார். பொழிப்புரையை நம்ம பார்த்தோம்னா, உடலோடு ஒழியும் ஜாதி உயர்ச்சியினும் உயிரோடு செல்லும் கல்வி உயர்ச்சி சிறப்புடையது. சாதியுய் அயற்சியால் பயனின்மை அப்படிங்கிறது இங்க சொல்லப்படுது. மெய்மை பொருளை உணர்ந்த திருவள்ளுவ நாயனார் அப்படிங்கிறதுக்காக மெய்த்த திருவள்ளுவனார் அப்படின்னு சொல்வார். திருவள்ளுவர் என்னும் பெயருள் திரு என்பது உயர்வையும் வள்ளுவர் என்பது வன்மையை உடையவர் என்பதையும் விளக்கி நின்றது. மறந்தேயும் வள்ளுவன் என்பானோர் பேதை என்னும் திருவள்ளுவ மாலை செய்யுள் பகுதி உரை இயற்றிய திருத்தணிகை சரவண பெருமாளையர் விசேட குறிப்பில அன்றி ஒளிக்குறப்பினாலே சாதி இழிவு தோன்ற வள்ளுவன் என்பான் எனினும்மையும் இக்குறிப்பொழியை வடநூலார் காகூசுரம் என கூறியமை காண்க அப்படின்னு சொல்றார்.
ஒரு வாட்டி திரும்பி இதுக்கு அர்த்தத்தை பார்த்தோம்னா, ஆராய்ந்து அறிந்தா மெய்ப்பொருளை கற்று உணராதார் உயர்ந்த ஜாதியில பிறந்தா இருந்தாலும் அதனை கற்று உணர்ந்தார் பெருமை அளவிற்றாய பெருமை இல்லாதவரே ஆவர் அப்படின்னு சொல்றார். எடுத்துக்காட்டுக்கு மெய்மையை கொண்ட திருவள்ளுவ நாயனார் வெற்றி பெற்று மேம்பட்டார். மெய்ப்பொருள் உணர்ச்சியின்றி கல்வி நலம் மட்டுமே நுகர்ந்த கடைச்சங்க புலவர்கள் தாழ்வடைந்தார்கள் அப்படின்னு சொல்றாரு. மீண்டும் ஒரு முறை செய்யுள பார்ப்போம். மெய்த்த திருவள்ளுவனார் வென்று உயர்ந்தார் கல்வி நலம் துய்த்த சங்கத்தார் தாழ்ந்தார் சோமேசா உய்த்து அறியின் மேற்பிறந்தாராயினும் கல்லாதார் கீழ்ப்பிறந்தும் கற்றார் அனைத்திலர் பாடு. திருச்சிற்றம்பலம். அடுத்து இன்னொரு பதிவில் அடுத்த தலைப்பில் சந்திப்போம், சிந்திப்போம். நம பார்வதி பதே. ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.